எனக்கு பொருளாதாரம் நிறைய வேணும், எனக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், என் வாழ்க்கை செழிப்பாக இருக்க வேண்டும்னு நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லாக அதை வைக்கிறோம். வலியை சரி பண்ணுறதுக்கு என்னெல்லாம் நடக்கணுமோ உடம்பு ஃபுல்லாக அவ்வளோ விஷயம் நடக்குது. அதே மாதிரி தான் மனசுக்குள்ளேயும் ஒரு பக்கம் வெறுப்பு இருக்கும்போது அந்த வெறுப்பை சரி பண்ணுறதுக்கு எல்லா எனர்ஜியும் செலவாகும்போது இங்கே நம்ம அட்ராக்ட் பண்ணக்கூடிய தேவையான விஷயங்கள் நம்ம அட்ராக்ட் பண்ணுறது மிஸ் தெரப்பி மூலியமாக, அதாவது என்னால் முடியலங்க, என்ன அந்த ஆளை நினச்சாலே, அந்த சுச்சுவேஷன் நினச்சாலே, அந்த அந்த இதை விஷயம் நினச்சாலே எனக்கு அப்படியே கோபமாக வருது, அதனால் என்னால் மன்னிக்க முடியல அப்படின்றவங்க நிச்சயமாக தெரப்பி எடுத்துக்க வேண்டியது இருக்கும். இப்போ நமக்கு ஒன்று வேணும்னு கேட்குறோம், அதே நேரத்தில் இந்த பக்கம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறோம், வேறு ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம நினைக்கிறோம் அதற்கும் இதற்கும் சம்மந்தமே இல்லையே, அதுக்கப்புறம் எப்படி நான் கேட்குறது தடுக்கப்படுகிறதுன்னு கேட்டால் சம்மந்தம் இல்லாமல் எதுவுமே கிடையாது. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த கேள்விக்கு நீங்கள் நிச்சயமாக பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இதுவரையிலும் யாராவது உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தி உங்களை வந்து வருத்தப்பட வச்சோ சோகப்பட வச்சோ கோவப்படுச்சோ அந்த மாதிரி விஷயங்கள் இன்னமும் உங்கள் மனசுக்குள்ளே வச்சு உறுத்திக்கிட்டு இருக்கா? ஆமாம் அப்படின்னா இந்த இந்த பதிவு நிச்சயமாக முழுசாக பாருங்கள், இது உங்களுக்கான பதிவு. சப்போஸ் எனக்கு அந்த மாதிரிலாம் இல்லைங்க அப்படின்னாலும் நீங்கள் யோசித்து பதில் சொல்லுங்கள். இப்போதைக்கு உடனே நமக்கு தோணலைனாலும் பரவாயில்ல, யோசித்து பதில் சொல்லுங்கள். சரி, எப்படியும் இந்த பதிவை முழுசாக பாருங்கள், உங்களுக்கான பல நல்ல விஷயங்கள் இதில் காத்துக்கிட்டு இருக்கு. நான் வாழ்க்கையில் என்னென்னமோ சாதிக்கணும்னு நினைக்கிறேன், எவ்வளோ முயற்சி பண்ணுறேன், என்ன முயற்சி பண்ணாலும் என்னால் பெருசாக சாதிக்க முடியல, ஏனே தெரியல, எனக்குள்ளே ஏதோ தடை இருக்குது, அந்த தடை எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல, முதல்ல அந்த தடை எதுன்னு கண்டுபிடிக்கவும் முடியல அப்படின்றவங்களுக்காக நம்ம நேரடி பயிற்சி வகுப்பு மூணு நாள் பயிற்சி வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த பயிற்சி வகுப்பு முக்கியமாக கொல்லிமலையில் நடக்குது. இந்த பயிற்சி வகுப்பில் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தடைகள் என்ன, நம்ம எதெல்லாம் தடையாக நினச்சிட்டு இருக்கோம், இதுலேருந்து எப்படி வெளியில் வர்றது, இயற்கையோடு எப்படி இணைவது, இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இது நம்ம அந்த இயற்கையோடு இணைந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை செயல்படுத்தும் போது நிச்சயமாக நம்ம அதை அடைந்து விட முடியும். இதற்கு இந்த கிளாஸுக்கான டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இல்லை வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது வீடியோவில் வரக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு இதற்கான தகவல் கிடைக்கும். சரி, இப்போ நம்ம யாரோ ஒருத்தருக்கு என்றைக்கோ நல்லது செஞ்சுருப்போம், அவங்க ரொம்ப நல்லா இருக்கட்டும், அவங்க ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்கட்டும், ஒரு நல்ல விஷயம் தானே செய்கிறோம், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம்னு நினச்சி நம்ம பல நேரங்களில் நல்லது செஞ்சுருப்போம். சில நேரங்களில் அந்த நல்லது அவங்களுக்கு தவறான ரிசல்ட்டை கொடுத்துருக்கும். நம்ம ஒரு நல்லது செஞ்சு அவங்களுக்கு தவறான ரிசல்ட் கொடுக்கும்போது அவங்க நம்ம மேலே கோபத்தில் இருப்பாங்க, நம்ம மேலே வந்து வெறுப்பில் இருப்பாங்க, ஏன்டா இவன் வந்து நம்மக்கிட்ட செஞ்சான்னு சொல்லி இருப்பாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே மாதிரி நமக்கு நல்லதுன்னு நினச்சி வேறு யாராவது என்றைக்கோ நல்லது செஞ்சுருப்பாங்க, அவங்கள பொறுத்தவரை அது நல்லதாக இருந்திருக்கும், நமக்கு அது தவறான ரிசல்ட்டாக கொடுத்துருக்கும். ஒரு சிலர் நமக்கு வேணுனே கூட கெட்டது செய்யணும்னு நினச்சே கெட்டது செஞ்சுருப்பாங்க. எப்படியாக இருந்தாலும் சரி, நம்ம மனசுக்குள்ளே என் அவங்கள பார்த்தாலே எனக்கு கோவம் வருதுங்க, அந்த பேரை கேட்டாலே எனக்கு கோவம் வருதுங்க, அவங்கள நான் அடுத்த தடவை பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன் என்ன திரும்ப பண்ணுவேன் அப்படின்னு எக்கச்சக்கமான கோவத்தில் இருக்கீங்க அப்படின்னாலே ஒரு முக்கியமான விஷயம் இங்கே நடக்கிறது. என்ன தெரியுங்களா?
நாம் எதில் ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அந்த எனர்ஜியை நம்ம அட்ராக்ட் பண்ணுறோம். சரிங்களா? இப்போ லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? எனக்கு பொருளாதாரம் நிறைய வேணும், எனக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், என் வாழ்க்கை செழிப்பாக இருக்க வேண்டும்னு நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லாக அதில் வைக்கிறோம், கான்ஷியஸாக அதில் வைக்கிறோம். பல நேரங்களில் அது கிடைக்க மாட்டேங்குது. நன்றி உணர்வோடு இருந்தால் நமக்கு எல்லாமே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நமக்கு இதுவரையிலும் ஆண்டவா நீ எனக்கு கொடுத்துட்ருக்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு நன்றி உணர்வோடு தான் இருக்கிறோம். யார் கேட்ட சொன்னாலும் நன்றின்னு தேங்க்ஸ்ன்னு சொல்கிறோம். இருந்தாலும் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணுறேன், நன்றி உணர்வோடு இருக்கிறேன், எது இருந்தாலும் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு வந்து சேர மாட்டேங்குது, ஒரு சில விஷயங்கள் நடக்குது, ஒரு சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு காரணம் என்ன தெரியுங்களா? ரொம்ப முக்கியமான காரணமே நம்ம மன்னிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கிறது, மற்றவங்களை ஃபர்கிவ்னஸ் பண்ணாமல் இருக்கிறது, மன்னிக்காமல் இருக்கிறது. இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளே சப்கான்ஷியஸ் மைண்டில் ஆழ் மனசுக்குள்ளே மற்றவங்களை மன்னிக்காமல் அவங்க மேலே ஒரு வெறுப்பு, கோபம், சோகம் ஏதோ ஒரு விஷயத்த வச்சுக்கிட்டு நம்ம வெளியில் கான்ஷியஸாக நான் வந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னும் போது உள்ளுக்குள்ளே இருக்க பாருங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் அது பிரபஞ்சத்தில் ஹிட் ஆகி எது அந்த வெறுப்பு, அந்த பொறாமை, இல்லை ஏதோ ஒரு தன்மை, எனக்கு பொருளாதாரம் நிறைய வேணும், எனக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், என் வாழ்க்கை செழிப்பாக இருக்க வேண்டும்னு நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லாக அதில் வைக்கிறோம், கான்ஷியஸாக அதில் வைக்கிறோம். பல நேரங்களில் அது கிடைக்க மாட்டேங்குது. நன்றி உணர்வோடு இருந்தால் நமக்கு எல்லாமே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நமக்கு இதுவரையிலும் ஆண்டவா நீ எனக்கு கொடுத்துட்ருக்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு நன்றி உணர்வோடு தான் இருக்கிறோம். யார் கேட்ட சொன்னாலும் நன்றின்னு தேங்க்ஸ்ன்னு சொல்கிறோம். இருந்தாலும் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணுறேன், நன்றி உணர்வோடு இருக்கிறேன், எது இருந்தாலும் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு வந்து சேர மாட்டேங்குது, ஒரு சில விஷயங்கள் நடக்குது, ஒரு சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு காரணம் என்ன தெரியுங்களா? ரொம்ப முக்கியமான காரணமே நம்ம மன்னிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கிறது, மற்றவங்களை ஃபர்கிவ்னஸ் பண்ணாமல் இருக்கிறது, மன்னிக்காமல் இருக்கிறது. இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளே சப்கான்ஷியஸ் மைண்டில் ஆழ் மனசுக்குள்ளே மற்றவங்களை மன்னிக்காமல் அவங்க மேலே ஒரு வெறுப்பு, கோபம், சோகம் ஏதோ ஒரு விஷயத்த வச்சுக்கிட்டு நம்ம வெளியில் கான்ஷியஸாக நான் வந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னும் போது உள்ளுக்குள்ளே இருக்க பாருங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் அது பிரபஞ்சத்தில் ஹிட் ஆகி எது அந்த வெறுப்பு, அந்த பொறாமை, இல்லை ஏதோ ஒரு தன்மை, அது வந்து அந்த கோபம், அது வந்து அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்போது சப்கான்ஷியஸ் மைண்ட் ஒரு விஷயத்தை அட்ராக்ட் பண்ணுது, கான்ஷியஸ் மைண்ட் ஒரு விஷயத்தை அட்ராக்ட் பண்ணுது. இது ரெண்டுமே எங்கே ஆகுதுன்னா சம்மந்தம் இல்லாத விஷயமா நடக்குது. அப்போ நமக்கு வாழ்க்கையில் பல நேரங்களில் நல்ல விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது. நமக்கு தெரியாமையே நமக்கு துரோகம் பண்ணுறவங்க, நம்மளை கஷ்டத்தை கொடுக்குறவங்க திரும்ப திரும்ப ஏன் வந்துக்கிட்டே இருக்காங்க வாழ்க்கையிலன்னு கேட்டால், நமக்கு தெரியாமே உள்ளுக்குள்ளே சப்கான்ஷியஸ் மைண்டில் ஒரு எண்ணம் இருக்குது பாருங்கள், அவங்க மேலே வெறுப்பு, அது வந்து நம்மளை அவங்கள அட்ராக்ட் பண்ணிகிட்டே இருக்குது, யாரை வேற ஒருத்தவங்களை அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்போ என்னதாங்க பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? மன்னிச்சிருங்க.
அட போங்க, நீங்கள் வேறு மன்னிச்சிருங்க ஒரு வாரத்தில் ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டீங்க. ஆனால் மன்னிக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? என் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய டேமேஜ் தெரியுமா அவங்க பண்ணியிருக்காங்க. என் வாழ்க்கை அவங்க மட்டும் அந்த மாதிரி பண்ணாமல் இருந்திருந்தால் நான் இன்னத்துக்கு எவ்வளோ பெரிய ஆளாத்திரமாக இருந்திருப்பேன். நான் எப்படி தெரியுமா ஏமாற்றிட்டாங்க, என்கிட்ட என்னை வந்து பொருளாதாரத்தில் ஏமாற்றிட்டாங்க, எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கங்க அப்படின்னு எவ்வளோ மனக்குமுறல்கள் நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, எவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக மனக்குமுறல்கள் வச்சுருந்தாலும் சரி, இல்லை சாதாரணமான சின்ன மனக்குமுறல் வச்சுருந்தாலும் சரி, என்ன வச்சுருந்தாலும் சரி, உங்களை தான் அது பாதிக்கிறது. இந்த மன்னிப்புத்தன்மையை சயின்டிஃபிக்காக பார்க்கலாம். அந்த மனக்குமுறல்கள் உங்ககிட்ட இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு பிபியை இன்க்ரீஸ் பண்ணுது, இல்லை பிபியை கம்மி பண்ணுது. பிளட் ப்ரெஷர் மாறுதுங்களா, அப்போ ஹார்ட்டோட பீட் நிலை மாறுகிறது. இப்போ ஹார்ட் பீட் கம்மியாகுது, மாறுது, உடம்புல ரத்த ஓட்டத்தோட தன்மை மாறுதுன்னும் போது உடம்புல எனர்ஜி ஃப்ளோ மாற ஆரம்பிக்குது. நமக்கு மைண்டு மென்டலுக்குள்ளே ஒரு ஸ்ட்ரெஸ் க்ரியேட் ஆகுது. நமக்கே தெரியாமல் நம்ம எரிச்சல் அடைகிறோம், நமக்கே தெரியாமல் நம்ம வந்து வெறுப்படைகிறோம். இதெல்லாம் உடல் ரீதியான மன ரீதியான பாதிப்புகள். இப்போ நமக்கு ஒன்று வேணும்னு கேட்குறோம், அதே நேரத்தில் இந்த பக்கம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறோம், வேறு ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம நினைக்கிறோம் அதற்கும் இதற்கும் சம்மந்தமே இல்லையே. அதுக்கப்புறம் எப்படி நான் கேட்குறது தடுக்கப்படுகிறதுன்னு கேட்டால் சம்மந்தம் இல்லாமல் எதுவுமே கிடையாது. நம்ம உடம்புல நல்லா கவனிச்சுக்கோங்க, கால் சுண்டு விரலில் சின்னதாக ஒரு ஊசி குத்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்ணுலேருந்து தண்ணி வருது. காலுக்கும் கால் சுண்டு விரலுக்கும் கண்ணுக்கும் டைரெக்டாக சம்மந்தம் இருக்கான்னு கேட்டால் ஒரே உடம்பு. அந்த உடம்பை தவிர, ஒரே உடம்புன்ற சம்மந்தத்தை தவிர வேறு எதுவுமே இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி தான் மனசுன்னு இருக்கு பாருங்கள், மனசுங்கிறது ஒரே மனசு. இதில் ஒரு பக்கம் நம்ம நல்லதாகவும் ஒரு பக்கம் தேவையில்லாத எனர்ஜியும் கொடுக்கும்போது ஒரே மனசு என்னாகும், அஃபெக்ட் ஆகும். கால் சுண்டு விரல் அடிபட்டால் கண்ணில் தண்ணி வருது, உடம்புக்குள்ளே எக்கச்சக்கமான விஷயங்கள் நடந்து மூளைக்கு அந்த பதிவுகள் அந்த விஷயங்கள் போய் பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகி அந்த காலில் அடிபட்ட அந்த சின்ன ஊசி குத்துன ஒரு சின்ன ஊசி தாங்க, அது குத்துன வலியை சரி பண்ணுறதுக்கு என்னெல்லாம் நடக்கணுமோ உடம்பு ஃபுல்லாக அவ்வளோ விஷயம் நடக்குது. அதே மாதிரி தான் மனசுக்குள்ளேயும் ஒரு பக்கம் வெறுப்பு இருக்கும்போது அந்த வெறுப்பை சரி பண்ணுறதுக்கு எல்லா எனர்ஜியும் செலவாகும்போது இங்கே நம்ம அட்ராக்ட் பண்ணக்கூடிய தேவையான விஷயங்கள் நம்ம அட்ராக்ட் பண்ணுறதை மிஸ் பண்ணிடுறோம். புரியுதுங்களா? அப்போ மொத்த எனர்ஜி அதை சரி பண்ணுறதுக்கே போயிட்டுருக்கு. பட் அது சரியாகுதுன்னு கேட்டால் நம்ம சரி பண்ணிக்கவும் மாட்டேங்கிறோம், சரி பண்ண விடவும் மாட்டேங்கிறோம் மனசை. அப்போ என்ன தான் பண்ணால் நிச்சயமாங்க மன்னித்து விடுங்கள். என்ன சொல்கிறீங்க? ஆமாம், மன்னித்து விடுங்கள், யாராக இருந்தாலும் பரவாயில்ல. சரிங்களா? இப்போ மற்றவங்கள மன்னிக்கிறோம். மன்னிக்கிறதுல மொத்தம் மூணு விதம் இருக்குது. ஒன்று வந்து தன்னைத்தானே மன்னித்துக் கொள்வது. நம்ம என்ன தெரியுமா நினச்சிட்டு இருப்போம், ச்சே அன்றைக்கி மட்டும் நான் சரியான டிசிஷன் எடுத்திருந்தேனா, ஒருவேளை நான் அன்றைக்கி அப்படி படிச்சிருந்தேனா, ஒருவேளை நான் இப்படி பண்ணியிருந்தேனா, அதை நான் பண்ணாமல் விட்டுட்டேன், இன்றைக்கி நான் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், அதை நான் அன்றைக்கி பண்ணியிருந்திருக்கேன், அதனால் நான் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு நம்மளே நாமே காழ்ப்புணர்ச்சின்ற ஒரு உணர்ச்சிக்குள்ள நம்மளே நாமே தாழ்வாக எண்ணிக்கொள்வது, நம்மளே நாமே தாழ்த்தி கொள்வது, இல்லை நம்ம மேலே நம்ம கோபமாக இருக்கிறது. என்ன பண்ண போகிறோம் இப்போ? ஒன்றும் பண்ண முடியாது. அன்றைக்கு நடந்த சுச்சுவேஷன் அது அன்றைக்கி நடந்துருச்சு.
அன்றைக்கி எடுத்த முடிவு, அன்றைக்கி இருந்த அறிவு அன்றைக்கி எடுத்துட்டோம். இப்போ என்ன பண்ண முடியும்? மன்னித்து விடுங்கள். யாரை? ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் மன்னிச்சிருங்க. அடுத்தது மற்றவங்களை மன்னிச்சிருங்க. மூணாவது அவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன தெரியுங்களா? சுச்சுவேஷன்ஸை மன்னிச்சிருங்க. யாரோ ஒருத்தவங்க என்றைக்கோ ஒருத்தர் கஷ்டம் கொடுத்துருப்பாங்க, அந்த கஷ்டமான சுச்சுவேஷனை நம்ம நினச்சிட்டு இருந்திருப்போம். ஏதோ ஒரு விளைவுகள், யாரோ ஏமாற்றிட்டாங்களா, அந்த ஏமாற்றப்பட்ட விளைவுகளை நம்ம நினச்சிட்டு இருப்போம். நான் அதாவது ரெண்டு விஷயம், ஏமாற்றினவங்களையும் மன்னிக்க மாட்டோம், அந்த சுச்சுவேஷனையும் மன்னிக்காமல் இருப்போம் பாருங்கள். அந்த சுச்சுவேஷனையும் மன்னிச்சிருங்க. சரி, ஓகே, மன்னித்து விட்டேன். இப்போ நீங்கள் மன்னிக்கிறதுனால யார் தெரியுமா நல்லா இருப்பாங்க? நீங்கள் தாங்க நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க, உங்களுக்கு கஷ்டம் கொடுத்தவங்க மேபி இந்த உலகத்தில் இப்போ இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் அந்த பேரை கேட்டாலே நமக்கு இன்னும் கோபம் வரும். அவங்க இருக்காங்களா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது. என்றைக்கோ ஒரு நாள் யாரோ ஒருத்தவங்க செஞ்சுருப்பாங்க. அந்த இன்னும் இருக்காங்களா இன்னும் கூட இல்லைன்னு கூட நமக்கு தெரியாமல் அவங்க மேலே நம்ம இன்னமும் கோபத்தில் இருக்கோம் பாருங்கள். நம்ம வாழ்க்கையை தான் தடுத்து கொண்டு இருக்கிறது. அப்போ நம்ம செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? மன்னிச்சிருங்க. உங்களை நீங்கள் மன்னிச்சிருங்க, மற்றவங்களை நீங்கள் மன்னிச்சிருங்க, சுச்சுவேஷனை மன்னிச்சிருங்க. சரி, இதுக்கு என்னெல்லாம் டெக்னிக் இருக்குது? ஏதாவது டெக்னிக் இருக்காங்க? நிச்சயமாக இருக்கிறது. ஜேர்னல், அதாவது எழுதுங்க. நான் இந்த மாதிரி இவங்க மேலே கோபமாக இருக்கிறேன், நான் இப்போ அவங்கள மன்னிக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கம்ப்ளீட் சுச்சுவேஷனை கூட எழுதுங்க. நான் வந்து இவங்ககிட்ட ஒரு கோடி ரூபாய் கொடுத்துருந்தேன், அவங்கள நம்பி கொடுத்துருந்தேன், அவங்க என்னை ஏமாற்றிட்டாங்க, அவங்க ஒரு கோடி ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அதனால் எனக்கு இவ்வளோ நஷ்டங்கள் ஏற்பட்டது அப்படின்னு எல்லாத்தையும் டீட்டெயில் எழுதிட்டு இப்போ நான் அவங்கள மனசார மன்னிச்சிடுறேன். அவங்க அன்றைக்கி ஏதோ சுச்சுவேஷனால் என்னை ஏமாற்றிருக்காங்க, அதனால் அவங்க மேலே நல்லது கெட்டதெல்லாம் வேணாம், நான் இப்போ முழுமையாக மன்னிச்சிட்றேன் அவங்கள அப்படின்னு எந்த சுச்சுவேஷன்லாம் உங்களை வந்து போட்டு படுத்தி எடுத்துக்கிட்டு இருக்கோ, இல்லை எந்த பர்சன்லாம் உங்களை போட்டு படுத்தி எடுத்துக்கிட்டு இருக்கோ, இல்லை நீங்கள் செய்த தவறுகள் எதெல்லாம் உங்களுக்கு போட்டு படுத்தி எடுத்துக்கிட்டு இருக்கோ, அதையெல்லாம் எழுதி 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 மன்னிக்கிறது ஒரு டெக்னிக். சரி, இன்னொரு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், இன்னொன்று மெடிடேஷன் பண்ணலாம். கண்ணை மூடி உக்காந்து அந்த சுச்சுவேஷனை முன்னாடி கொண்டு வந்து, சரி உங்களை நான் மன்னிச்சிடுறேன், உங்களை நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு அந்த பர்சனை இண்டிவிஜுவலாக மன்னிச்சுக்கிட்டே இருக்கலாம். உங்களை நீங்கள் முன்னாடி நிற்க வச்சு உங்களையும் நீங்கள் மன்னித்து விடுங்கள். அந்த சுச்சுவேஷன் ஞாபகம் வந்து அந்த சுச்சுவேஷனையும் முன்னாடி கொண்டு வந்து அந்த சுச்சுவேஷனையும் பார்த்துக்கிட்டே அதையும் மன்னித்து விடுங்கள். இது ஒரு டெக்னிக். இதெல்லாம் வேறு ஏதாவது டெக்னிக் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஆஃபர்மேஷன். என்ன ஆஃபர்மேஷன் தெரியுங்களா? நான் என்னை மன்னித்து விட்டேன், நன்றி. எதுக்கு நான் என்னை மன்னித்துட்டேன்னு சொல்கிறதுக்கு எனக்கு உள்ள ஒரு உணர்வு வருது பாருங்கள், அதற்கு நன்றி. இப்போ மற்றவங்களாக இருந்தால் நான் உங்களை மன்னித்து விட்டேன் அப்படின்னு அவங்கள மன்னிக்கிறத ஆஃபர்மேஷன் சொல்லிக்கிட்டே இருங்க. இப்போ குரூப்பாக பண்ணணுமா ஒரு ஒருத்தராக பண்ணணுமான்னு கேட்டால் எல்லா விஷயத்துக்கும் உங்களை நீங்கள் மன்னிச்சிடுங்க, சரிங்களா? இப்போ மற்றவங்களை மன்னிக்கும் போது ஒரு ஒருத்தரே கூப்பிட்டு நிற்க வச்சு உங்களை நான் மன்னிச்சிட்டேன், உங்களை நான் மன்னிச்சிட்டேன், உங்களை நான் மன்னிச்சிட்டேன்னு ஒரு ஒருத்தரே மன்னிச்சுக்கிட்டே வந்துடுங்க நீங்கள்.
இதனால் யார் ஃப்ரீ ஆவாங்க? நீங்கள் தான் ஃப்ரீ ஆவீங்க. சரி, இது மட்டும் தான் இருக்கா? இன்னும் வேறு ஏதாவது டெக்னிக் இருக்கான்னா நிச்சயமாக இருக்குது. என்எல்பி, நியூரோ லிங்குஸ்டிக் ப்ரோக்ராம் சொல்ல பாருங்கள், அதில் வந்து நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. தெரப்பி சொல்லுவோம். அந்த தெரப்பி மூலியமாக, அதாவது என்னால் முடியலங்க, என்ன அந்த ஆளை நினச்சாலே, அந்த சுச்சுவேஷன் நினச்சாலே, அந்த அந்த இதை விஷயம் நினச்சாலே எனக்கு அப்படியே கோபமாக வருது, அதனால் என்னால் மன்னிக்க முடியல அப்படின்றவங்க நிச்சயமாக தெரப்பி எடுத்துக்க வேண்டியது இருக்கும். அந்த தெரப்பிக்காக டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் காண்டாக்ட் நம்பர் இதில் இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பர் வீடியோலேயோ ஒரு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான தெரப்பி கொடுக்கப்படும். இது ஆன்லைனில் கொடுக்கலாமான்னு கேட்டால் ஒரு சில சுச்சுவேஷன் ஆன்லைனில் கொடுக்கலாம். நீங்கள் கால் பண்ணுங்கள். முதல்ல என்ன சுச்சுவேஷன் பார்த்து நீங்கள் டைரெக்டாக வரணுமா இல்லை ஆன்லைனில் பண்ணலாமான்னு பார்த்து பண்ணலாம். அந்த தெரப்பி கொடுக்கும்போது நீங்கள் அவங்கள மன்னித்து விடுவீர்கள், உங்களையும் நீங்கள் மன்னிச்சிடுவீங்க, அந்த சுச்சுவேஷனையும் மன்னிச்சிடுவீங்க, மற்றவங்களையும் மன்னிச்சிடுவீங்க. சரி, இப்படி மன்னிக்கிறதுனால நம்ம தான் ஃப்ரீ ஆகும். சயின்டிஃபிக்காக பார்த்தோம்னா நம்ம உடம்புல வந்து இருக்கக்கூடிய ஆர்கன்ஸும் ஒழுங்காக ஒர்க்காக ஆரம்பிக்கும். அந்த கோபம், அந்த வெறுப்பு, அந்த சோகத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உடம்புலேருந்து வெளியில் போகும். நிறைய பேருக்கு இதனாலேயே உடம்புல ஸ்ட்ரெஸ் அதிகமாகி உடம்பு பெயின் அதிகமாகுது, உடலில் எக்கச்சக்கமான பாதிப்புகள் ஏற்படுகிறது. அதனால் அவங்கள மன்னிச்சிருங்க. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? அனைவரிடமும் மன்னிப்பு கேட்டு விடுங்கள். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம நிறைய பேருக்கு நல்லது செஞ்சுருப்போம்னு நினச்சி நல்லது செஞ்சுருப்போம், ஆனால் அவங்களுக்கு தப்பாக போயிருக்கும். சிலருக்கு நம்ம வேணும்னே கெட்டது கூட செஞ்சுருப்போம். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் யார் யாருக்கு என்னென்ன பண்ணால் நமக்கு தெரியாது, இப்போ மறந்து கூட போயிருக்கும். அனைவரிடம் பொதுவாக மன்னிப்பு கேட்டு விடுங்கள். நம்ம மன்னிக்கிறதுனாலையும் மன்னிப்பு கேட்கறதுனாலையும் யாருக்கு ரொம்ப நல்லதுன்னு கேட்டால் நமக்கு தான் ரொம்ப நல்லது. நம்ம தான் அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் வருவோம், நம்ம வாழ்க்கை தான் மகிழ்ச்சியாக மாற ஆரம்பிக்கும். அதனால் எல்லாரையும் மன்னிச்சிடலாம், எல்லா சுச்சுவேஷனையும் மன்னிச்சிடலாம், நம்மளை நம்ம மன்னிச்சிடலாம், எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டுக்கலாம். கேட்டுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை மிகவும் சிறப்பாக சூப்பராக மாற்ற ஆரம்பிச்சிடலாம். வாழ்க வளமுடன்.